ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ செகண்ட் கிரேட் டீச்சருக்கான டெஸ்ட் பேட்ச் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல தமிழ் புக்கு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Already T N P S C student Tamil test முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களும் சேர்ந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி, ஸோ பிஜிடிஆர்பி ஸ்டூடெண்ட்டும் வந்து என்ன பண்ணலாம், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன போல் டெஸ்ட் வைக்க போகிறதா தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கான ஷெடியூல் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கேஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ குரூப் ஃபோருக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், செகண்ட் கிரேட் டீச்சருக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், second grade teacher and T N P S C group four P G T R B இது மொத்தமாக சேர்ந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். ஏன்னா எல்லாருக்குமே யூஸ் ஆகும் போது, அதனால தான். ஸோ முதல்ல நம்ம தமிழ் புத்தகம் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ தமிழ் புத்தகத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஏழாக நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒரு பருவமாக நம்ம வந்து கிளியர் பண்ண போகிறோம். ஸோ பத்தொன்பது என்னைக்கு தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு தான் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை ஆறாம் வகுப்பு முதல் பருவம். ஸோ சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம், எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் ஒன் டேயில் படிச்சிடலாங்க. ஓகேங்களா? ஸோ ஷுவராக ஒன் டேயில் படிச்சிடலாம். ஒன் டேயில் படித்தா மட்டும்தான் நம்ம சீக்கிரமாக சிலபஸை கவர் பண்ண முடியும். ஸோ ஷுவராக படிக்க முடியும். புதுசாக படிக்கிறவங்க கூட ஒன் டேயில் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மை படிக்கலாம். ஓகேங்களா? அதனால் யாரும் இது பண்ண தேவையில்ல. ஸோ இன்றைக்கி நைட் இருக்குது, நாளைக்கு ஃபுல் டே இருக்குது, நீங்கள் படிக்கலாம். ஏன்னா டெஸ்ட் எத்தனை மணிக்குடானா இரவு ஒன்பது மணி, நைட் நை நைன் பிஎம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ ஷுவராக வந்து வே ஒர்க்குக்கு போகிறவங்க கூட தமிழ் ஃபஸ்ட் டேர்மாக படித்து முடிக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக படித்து முடிக்கலாம். ஸோ ஒன் டே நம்ம டைம் வேறு தரங்க. ஏன்னா அடுத்த நாள் நம்ம டெஸ்ட் வைக்கல. ஸோ டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட், ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம். ஓகேங்களா? அப்போ ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தை நம்ம வந்து வைக்கிறோம். ஸோ நைட்டு அதே ஒன்பது மணிக்கு தான் அதே லைவ் டெஸ்ட் வந்து நடக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம். ஓகேங்களா? சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் வைக்கிறோம். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு தாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கடையில் ஏன் சார் நீங்கள் வந்து கேப் விட்ருக்கீங்க அப்படின்னு சிலருக்கு தோணும். ஏன்னா இதுக்கடையில் நம்ம ஜிகே டெஸ்ட் ஒரு பக்கம் பார்க்க போகிறோம். அதாவது சயின்ஸ் புக். ஓகேங்களா? ஸோ சயின்ஸ் புக்கு தனியாக டெஸ்ட் போக போகுதுங்க, சோசியல் சயின்ஸ் புக்கு தனியாக டெஸ்ட் போக போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இதுக்கடையில் வந்து நம்ம சயின்ஸ் சோசியல் ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். ஸோ இதுவும் எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற ஒரு பக்கம் போக போகுது. சரிங்களா? சரி கேஸ், இப்போ இந்த இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆறாம் வகுப்பு மொத்தமாக சேர்த்து ஒரு முழு திருப்புதல் நம்ம பார்த்துறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டுக்கு படித்த உடனே அடுத்து புதன்கிழமை டெஸ்ட்டுக்கு படிக்கிறப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தை ஒரு ரிவிஷன் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாம் பருவம் படிங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே மூன்றாம் பருவத்துக்கு படிக்கிறப்போ இந்த ரெண்டு புக்கையும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணிவிட்டு தேர்ட் டேர்ம் படிங்க. அப்படி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இன்னும் பக்காவாக வந்து ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் எந்த கொஸ்டின் கேட்டாலும் அடிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் லாஸ்ட்டாக ஃபுல் ரிவிஷன் பண்ணிங்கன்னா சிக்ஸ்த்து புக்கு நல்லா கவர் ஆகிடும். ஆல்ரெடி டெஸ்ட் அட்டன் பண்ணவங்களும் திருப்பி அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஸோ கொஸ்டின் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அதே சேம் கொஸ்டின் சொல்லியிருந்தோம். ஸோ சேம் கொஸ்டினில் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்குங்க.
ஓகேங்களா? ஸோ சேம் கொஸ்டின்ஸ் கண்டினியூ ஆகாது, சேஞ்சஸ் இருக்கும். கொஸ்டின்ஸ் ஆட் ஆகும், கொஸ்டின்ஸ் வந்து டெலிட் ஆகும். ஸோ புதுசாக புக்கில் என்ன கண்டென்ட் கிடச்சிருந்தோ அந்த கொஸ்டின் அதில் ஆட் ஆயிருக்கும். ஸோ கண்டிப்பாக கொஸ்டின் சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிங்க. இதுவரையிலும் நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு படிக்காமல் இருந்திருக்கலாம், இதுவரையிலும் நீங்கள் வந்து எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இந்த நொடியில் இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள், இந்த செகண்ட்ல இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ரீச் பண்ண முடியுங்க. ஆல்ரெடி சிக்ஸ் டு டுவெல் ஒரு செட்டு நம்ம முடிச்சுட்டு வச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ திருப்பி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சிக்ஸ் டு டுவெல் நான் ஃபுல் ரிவிஷன் கேட்டேன், யாருமே கமெண்ட்டில் சொல்லலை. அப்போ ஃபுல் ரிவிஷனுக்கு யாரும் தயாரில்லைன்றது அது மூலமாக தெரிஞ்சுது. ஓகேங்களா? அப்போ நம்ம சிக்ஸ்த்து புக்கிலேருந்தே நம்ம தனித்தனி டெஸ்ட்டாக நம்ம வந்து போக போகிறோங்க. ஸோ முதல் பருவம், ரெண்டாம் பருவம், மூன்றாம் பருவம், முழு திருப்புதல். ஸோ என்னைக்கு என்னைக்குன்னு நோட் பண்ணிங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? ஸோ டேட் நம்ம விட்டு விட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், டைம் கொடுத்துருக்கோம். ஸோ ஜிகே டெஸ்ட்டும் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால இது பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ subscribe உம் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனில் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே வந்திருக்கும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம லைவ் டெஸ்ட் தான் நம்ம வந்து கண்டெயின் பண்ணுற பிளானில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான அப்டேட் உங்களுக்கு நாளைக்கு வந்துடும். நோட்டிஃபிகேஷனோட நான் என்ன பண்ணிடுறேன், லைவ் டெஸ்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா படிச்சுன்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள். ஸோ லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறப்போ ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ண அந்த ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.